பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது. திருமணம் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது. என்னங்க பொருத்தம் பார்க்குறாங்க? பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குன்னாங்க. சூப்பர், திருமணம் நடக்கலாம், நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. திருமணம் நடந்துச்சுங்க. திருமணம் நடந்து மூணே மாதத்துல பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. அஞ்சு வருஷங்க ரெண்டு குழந்தையோட வீட்டில் வந்து உட்காந்துருக்கு. டைவர்ஸ் வாங்கிருச்சு. என்னங்க பொருத்தம் பார்த்து கொடுக்குறாங்க? ஏழு வருஷத்தில் பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு. திருமண மேடைக்கு போய் திருமணம் நின்றுச்சு. இந்த திருமண மேடைக்கு போய் நிற்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் சுப முகூர்த்தம் பார்த்து திருமணம் நடத்தணும். சுப முகூர்த்தம் பார்த்து திருமணம் நடத்தினா தான் மேடைக்கு போய் நிற்காது. அந்த சுப முகூர்த்தமெல்லாம் இப்போ எப்படி பார்க்குறாங்கிறத இந்த பதிவில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பொருத்தம் பார்க்கலாமா, பொருத்தம் இப்படித்தான் பார்க்க வேண்டுமா, இது சரியான முறையா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் கொடுக்கலாம். ஏன்னா நில நிறைய பேர் வந்து அவர்களுடைய அவங்களுடைய குழந்தைகளை நினச்சி இப்படித்தான் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, புலம்பி தவிக்கிறார்கள். எப்படி தவிக்கிறாங்க? என்னத்தான் பொருத்தம் பார்த்து கொடுக்குறாங்க? பொருத்தம் பார்த்ததே சரியில்லைங்க. பத்து பொருத்தம் இரு பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குங்கிறாங்க, ஏழு பொருத்தம் இருக்குங்கிறாங்க. கல்யாணமாகி மூணு மாதத்துலேயே திரும்பி வந்துருச்சு, அஞ்சு மாதத்துலேயே திரும்பி வந்துருச்சு, வாழவே மாட்டேங்குது. இல்லை அந்த பொண்ணு வேறு யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு, திருமணம் பண்ணிட்டு போய் அங்கே வேறு யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போயிருச்சு, வேறு யாராவது கூட போயிருச்சு. என்னங்க பொருத்தம் பார்த்து கொடுக்குறாங்க? ஜோசியமே ஜோசியம் இருக்கா இல்லை இல்லையா? ஜோதிடம் உண்மைதான். ஜோதிடம் பார்ப்பதில் தான் அவசரப்படுறீங்க. ஜோதிடம் உண்மைதான், ஜோதிடம் பார்ப்பதில் அவசரப்படுறீங்க. எப்படி அவசரப்படுறீங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி திருப்பூரில் இருந்து பேசணுங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவு இந்த பதிவை பொறுத்த வரையிலும் திருமணம், திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, ஆயிரம் காலத்து பயிர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நம்மளோட குழந்தைய கடைசி முட்டுக்கும் பார்த்துக்க முடியாது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, கடைசி முட்டுக்கும் நம்மளுடைய குழந்தைய வந்து கடைசி முட்டுக்கும் பார்த்துக்க முடியாது. அவங்களுக்கு தேவையானதை நம்மளால் பூர்த்தி செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன்னா நமக்கு வயசாயிரும், நம்ம குழந்தைங்களுக்கு அதை நம்ம பூர்த்தி செஞ்சு கொடுக்க முடியாது. அதனால் அவங்களுடைய ஒரு லைஃபுக்கு அவங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னரை அமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் அவர்களோட பயணம் செய்வாங்க.
அதை தாண்டி நம்மளுக்கு வாழையடி வாழையாக நமக்கு வாரிசு அந்த தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டிருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாய் தகப்பனால் பார்த்துக்க முடியாதும் என்பதனால் தன்னுடைய குழந்தைகளுக்கு அவர்களுக்கு தகுந்தாற்போல் ஒரு உறவை அங்கீகாரம் பெற்று கொடுக்கிறார்கள். இந்த உறவு தான் உனக்கு இத்தனை பேர் சபை முன்னாடி அக்னி சாட்சியாக நிலாவில் இருக்கும் பிரபஞ்சத்தில் இருக்கும் நட்சத்திர சாட்சியாக, அதுதான் அருந்ததி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நட்சத்திர சாட்சியாக இந்த சபை முன்னாடி உனக்கு வாழ்க்கை துணையாக உன் ஆயுள் முழுவதும் துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மணம் முடிக்கிறாங்க. ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இதை சொல்லித்தான் அக்னி சாட்சியாக ஓமகுண்டம் வளர்த்தி தானே திருமணமே பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. ஆனாலும் இந்த நட்சத்திரம் பொருத்தம் பார்க்குறாங்க இல்லையா, பொருத்தம் பார்க்குறது அப்படிங்கிறது நட்சத்திர பொருத்தம் மட்டும்தாங்க பார்க்குறீங்க. கிரக பொருத்தம்னு இருக்குது, அதை நீங்கள் சரியாக பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. பொண்ணு பார்த்து தர்ற புரோக்கர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அட்டை எடுத்துக்கிறாங்க. அந்த அட்டையில் வந்து இந்த பத்து பொருத்தத்தை இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க. அதை குறிப்பு மாதிரி எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. இப்போ பொண்ணுடைய ஜாதகத்தை வச்சு பொண்ணுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் அந்த நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் பொருந்துது அப்படின்னு பார்த்து தான் திருமணம் நடக்குது. ஏன் பெண்ணுடைய ஜாதகத்தை வந்து பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு ஆணுடைய நட்சத்திரம் பொருந்துதான்னு சொல்லி பார்த்து நம்ம திருமணம் செய்கிறோம் அப்படின்னா, பெண்ணு தான் வந்து வாரிசை கொடுக்கக்கூடியவங்க. அவங்க தான் வந்து வாழையடி வாழையாக வாரிசை கொடுக்கக்கூடியவங்க. பெண்ணு தான் வாரிசை கொடுக்குறாங்களா, ஆண் இல்லாமல் பெண் எப்படி வாரிசை கொடுக்க முடியும் அப்படிலாம் கேள்வி கேட்காதீங்க. ஒரு ஒரு பெண்ணை போய் நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த வீட்டுக்கு வாரிசை கொடுக்கக்கூடியவங்க பெண்ணு தான். திருமணம் பண்ணிட்டு வந்த பிற்பாடு அந்த பெண் அந்த வீட்டுடைய வாரிசை கொடுக்குறார்களா இல்லது அந்த பெண்ணுக்கு பிடித்தவர்களுடைய வாரிசை கொண்டு வர்றார்களாங்கிறதையும் பார்க்கணும். சரிங்களா? இது எல்லாம் வந்து இந்த பத்து பொருத்தத்தில் வரும். சும்மா பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்மளுடைய பாட்டா காலத்துல எல்லாம் திருமண பொருத்தம் விதிகள்னு சொல்லியே ஒரு புத்தகமே இருக்குது. ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு தாள் கொண்டது, எழுநூறு தாள் கொண்டது ஒரு பெரிய புத்தகம். ஜாதக சிந்தாமணி, ஜாதக அலங்காரம், இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு தாள் முந்நூறு தாள்லாம் இருக்கும், பேப்பர் இருக்கும். அந்த மாதிரிக்கு இந்த திருமணத்துக்குன்னே இருக்குது. அதில் விதிமுறைகள் எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து பொருத்தம், அது நட்சத்திர பொருத்தம். அதை தவிர்த்து அதை அது இல்லாமல் கிரக பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலையும் ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலையும் எப்படி பொருந்தி வருது அப்படிங்கிறத பார்க்குறதா கிரக பொருத்தம். அடுத்தது திசா பொருத்தம்னு ஒன்று இருக்குது. இந்த திருமணத்துக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த எந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு பிரச்சனை வரும், சந்தோஷம் வரும் அப்படிங்கிறது, குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும். இப்போ திருமணம் இப்போ இது பொருத்தம் பார்க்குற போதே குழந்தை எப்போ கிடைக்குன்னு கேட்பாங்க. அது ஆய்வில் நம்ம சொல்லுவோம். கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்தில் குழந்தை கிடைக்கும், இல்லை கொஞ்சம் வருஷம் கரமிச்சு குழந்தை கிடைக்கும், உடனே குழந்தை கிடைக்கும், இதெல்லாம் சொல்லலாம். இப்போ இந்த குழந்தை பாக்கியம் அதில் நம்ம சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து அவங்க ஆய்வு பண்ணுறாங்களா இல்லையான்னு கூட தெரியல. புரோக்கர் சொல்கிறாங்க, ஒரு ஜாதகர்கிட்ட போகிறாங்க, இதுக்கு பொருத்தம் இருக்கான்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க, பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கே, ஓகே பண்ணிடலாம், அவ்வளோதான் முடிஞ்சு. அவங்க ஜோசியர் சொல்லிட்டாங்க பத்து பொருத்தத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பார்க்க சொன்னீங்க, பார்த்தோம், இருக்குது, அவ்வளோதான், ஆய்வு பண்ண சொல்லலையே. நான் வந்து இந்த மாநாடுகள்லாம் ஜோதிட மாநாடுகள்னு சொல்லி வருஷத்துக்கு ஒரு நாலு மாநாடு மூணு மாநாடுக ஜோதிடர்களாக சேர்ந்து ஒரு பக்கம் இப்போ திருப்பூரில், அவினாசியில், அடுத்தது இந்த கோயம்புத்தூரில், ஈரோட்டில் இப்படியெல்லாம் மாநாடுகள் போடுவாங்க. இந்த மாநாட்டுக்கு நான் போகும் பொழுது அங்கே ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் ஜோதிடர்களாக கூடுவோம். அப்போ அந்த ஜோதிடர்கள்கிட்ட நான் கேட்கும் பொழுது, நீங்கள் எப்படி திருமணம் பொருத்தம் பார்த்து தர்றீங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணம் நட்சத்திரத்தை காட்டுறாங்க, பொண்ணுடைய நட்சத்திரம் பையனுடைய நட்சத்திரம் பொருந்துதான்னு பார்க்க சொல்கிறாங்க, பார்த்து கொடுக்குறோம், அவ்வளோதான். அவங்க கொடுக்குற நூறுரூவாய்க்கு அவ்வளோதாங்க பார்த்து தர முடியும். நூறுரூவா கொடுக்குறாங்க, இரநூறுவா கொடுக்குறாங்க, என்ன தாய் பண்ணி தர்றது, நட்சத்திர பொருத்தம் இருக்குது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறோம், அவ்வளோதான் சொல்கிறாங்க. அவங்கள சொல்லியும் குற்றம் இல்லைங்க. அன்றைய காலகட்டங்களெல்லாம் வந்து வள்ளுவர் குலம் மட்டும் ஜோதிடம் பார்த்துட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்களுடைய பரம்பரை தொழிலாக இருந்துச்சு. பரம்பரை தொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா என் யார் யாருடைய பரம்பரை தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த பரம்பரை தொழில் செய்கிறவங்கள பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயபக்தியோடு செய்வாங்க. பணம் வருதோ வரலையோ, அந்த தொழில் எப்படி, அந்த தொழிலுக்கு வந்து சத்தியத்தை கட்டுப்பட்டு இதுதான் முறை அப்படிங்கிற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க.
இன்றைய காலகட்டத்தில் வள்ளுவர் மட்டும் இல்லைங்க, எல்லா கேஸ்ட்டுக்காரரும் ஜாதகம் ஜாதகம் படிக்கிறாங்க. ஜாதகம் படித்து ஆஃபீஸ் போட்டிருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, மூணு வருஷம் படிக்கிறாங்க. மூணு வருஷம்லாம் படிக்கிறதில்ல, ரெண்டு வருஷம்தான். ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, ஆஃபீஸ் போட்டுடுறாங்க. அவங்கக்கிட்ட கொண்டு போய் நீங்கள் ஜாதகம் கொடுக்குறீங்க, ஜாதகத்தில் இல்லை பொருத்தம் கொடுக்குறீங்க, பொருத்தம் பார்க்க சொல்கிறீங்க. பத்து பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னா அதை மட்டும்தான் சொல்லுவாங்க. நீங்கள் கொடுக்குற நூறுரூவாய்க்கு அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலெல்லாம் சொல்ல முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. பொருத்தம் எத்தனை பொருத்தம் இருக்குது தெரியுமா திருமணத்துக்கு? நம்மளுடைய பாட்டா காலத்துல எல்லாம் எத்தனை பொருத்தம் பார்த்தாங்க தெரியுமா? அத்தனை பொருத்தம் பார்த்து தான் இப்போ நீங்கள் திருமணம் பண்ணுறீங்களா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், அத்தனை பொருத்தம் பார்த்து தான் நீங்கள் திருமணம் பண்ணுறீங்களா? தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், கீர்த்தி பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், ரச்சு பொருத்தம், வேதை பொருத்தம், இதெல்லாம் வந்து பத்து பொருத்தம். இந்த பொருத்தத்தில் எந்த எத்தனை பொருத்தம் இருக்குங்கிறத மட்டும் பார்க்குறீங்க. இந்த பொருத்தத்துக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? இந்த அர்த்தத்தை கிரக ரீதியாக ஆய்வு பண்ணியிருக்கிறீங்களா? இப்போ நான் சொல்கிறேன், இது முக்கியமானது, இதை நான் சொல்கிறேன். உங்கள் குழந்தைங்கள்லாம் வாழ வெட்டியை வந்திருக்கிறாங்க, இல்லை திருமணத்துக்கு பிறகு என்னுடைய மருமகள் திருமணத்துக்கு பிறகு இன்னொரு இன்னொரு உறவை தேடி சென்று விட்டார், என்னுடைய மருமகள் ரெண்டு குழந்தைகளை விட்டுட்டு மூணு குழந்தைகளை விட்டுட்டு இன்னொரு உறவை தேடி சென்றுட்டார், என்னுடைய மருமகள் தன்னுடைய குழந்தையை கொன்றுட்டாள். எத்தனை பார்க்குறீங்க? இந்த ஆய்வை கேளுங்க. அப்படித்தான் நீங்கள் ஆய்வு பண்ணித்தான் உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் தேடினீங்களா, திருமணம் மனம் முடிச்சீங்களான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. திருமண பொருத்தங்கிறது முப்பத்தி ரெண்டு பொருத்தம் பார்க்கலாம். திருமண பொருத்தம் முப்பத்தி ரெண்டு பொருத்தம் பார்க்கலாம். இந்த முப்பத்தி ரெண்டு பொருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் நின்று போகாது. திருமணத்துக்கு பிறகு உங்களை விட்டுட்டு அவங்க இன்னொருத்தர உறவை தேடி போக மாட்டாங்க. உங்களுக்கு பாதகமாக எதுவும் செய்ய மாட்டாங்க. இன்னொரு உறவோட சேர்ந்துட்டு தன் கணவரவே எத்தனையோ பெண் வந்து கொலை செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடந்துட்டு தானே இருக்குது. அது செய்ய மாட்டாங்க. முப்பத்தி ரெண்டு பொருத்தம் பார்க்கணும். திருமண ஆய்வுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு பொருத்தம் இருக்குது. அதை அடுத்து இருபத்தி எட்டு பொருத்தம் பார்க்கலாம். அதை அடுத்து இருபத்தி நாலு பொருத்தம் பார்க்கலாம். நான் இன்றைய காலகட்டத்தில் திருமண பொருத்தம் பார்ப்பது அப்படின்னா இருபத்தி நாலு பொருத்தம் பார்த்து தான் கொடுத்துட்ருக்கேன். நான் திருமண பொருத்தம் பார்த்து கொடுத்து யாரும் கெட்டு போகலை.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, திருமணமாகி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வரும்னு திருமணம் பார்க்கும் பொழுதே நான் சொல்லிடுவேன். திருமணம் பார்த்துட்ருக்கிற போதே, இந்த பொருத்தம் பார்த்துட்ருக்கிற போதே, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு திருமணம் பண்ணி வச்சிங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த திசா புத்தி மாறும் பொழுது இந்தந்த பிரச்சனையெல்லாம் வரும். இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போகணும், சமாளிக்கணும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு நான் சொல்லிடுவேன். சரிங்களா? சகிப்புத்தன்மை இப்போ அதான் இல்லைங்க நிறைய பேர்த்துக்கு. சகிப்புத்தன்மை இல்லாததும் ஒரு பிரச்சனை தான். பொருத்தத்தை மட்டும் இப்போ நான் சொல்கிறேன், பிரிவினையை அடுத்த பதிவில் சொல்கிறேன். எப்படி பிரிஞ்சு போகிறாங்கங்கிற பிரிவினையை அடுத்த பதிவில் சொல்கிறேன். பொருத்தத்தை மட்டும் இந்த பதிவில் சொல்கிறேன். அடுத்தது பதினெட்டு பொருத்தம் பார்க்கலாம், பதினாறு பொருத்தம் பார்க்கலாம், பன்னிரெண்டு பொருத்தம் பார்க்கலாம், பத்து பொருத்தம் பார்க்கலாம். பத்து பொருத்தம் கூட இப்போ பார்க்கறதில்ல. அஞ்சு பொருத்தம் பார்க்குறாங்க, மூணு பொருத்தம் பார்க்குறாங்க. மூணு பொருத்தத்துக்கு மேலே பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்னென்ன பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன பொருத்தம் பார்க்குறாங்க. ஒருவரை சொல் ஒருவர் சொல்கிற இன்னொரு கேட்பாங்களா? இப்போ கணவனோ மனைவியோ, கணவன் சொல்ல மனைவி கேட்பாங்களா, மனைவி சொல்ல கணவன் கேட்பாங்களா? கன பொருத்தம் பார்க்குறாங்க. யோனி பொருத்தம் பார்க்குறாங்க. உடல் உறவில் உடல் உறவில் வந்து ரெண்டு பேரும் ஒத்து போவாங்களா, அதை மட்டும் பார்க்குறாங்க. ஆனால் யோனி பொருத்தம் மட்டும் உடல் உறவு ஒத்து போகிறதுக்கு காரணம் கிடையாது. குழந்தை பாக்கியத்துக்குமாகவும் வெளியே போவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆணுடைய ஜாதகத்தில் ஒருத்தருக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். அவருடைய ஜாதகத்தில் பெண் குழந்தைங்க மட்டும்தான் அமைப்பு இருக்குது. ஆனால் அவருடைய மனைவி ஆண் குழந்தையும் இருக்குது. அவரோட மனைவிக்கு ஆண் குழந்தை இருக்குது. என்ன சொல்கிறது, அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். ஆனால் அவருடைய ஜாதகத்தில் பெண் குழந்தைக்கு மட்டும்தான் அமைப்பு இருக்குது. அவருடைய மனைவியோடைய ஜாதகத்தில் அவருடைய மனைவிக்கு நிஜ இப்போ வாழ்க்கையில் கையில் ஆண் குழந்தை இருக்குது. இந்த யோனி பொருத்தம் உடல் உறவை மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் மகேந்திர பொருத்தத்தில் குழந்தை பாக்கியத்தை பார்ப்பாங்க. குழந்தை பாக்கியம் எப்படி? தன்னுடைய மருமகள் தான் வீட்டுக்கு வந்த பொண்ணு தன்னுடைய வாரிசை மட்டும் சுமப்பாங்களா, அல்லது அவர்களுக்கு பிடித்தவருடைய வாரிசையும் சேர்ந்து சுமப்பாங்களா அப்படிங்கிறத மகேந்திர பொருத்தத்தில் பார்க்கணும். இந்த மகேந்திர பொருத்தத்தில் கிரக ரீதியாக பார்க்கணும். மகேந்திர பொருத்தம் இருந்தால் மட்டும் பத்தாது. மகேந்திர பொருத்தம் இப்போ பார்க்குறதே இல்லை. யார் பார்க்குறா மகேந்திர பொருத்தம்? அடுத்தது ரட்சி பொருத்தம் பார்க்குறீங்க.
கன பொருத்தம், யோனி பொருத்தம், ரச்சு பொருத்தம் மட்டும்தான் பார்க்குறீங்க. இந்த ரச்சு பொருத்தம் அப்படிங்கிறது என்ன? ஒருவர் திருமணமான பிறகு கணவனுடைய நிலையால் மனைவிக்கு ஏதாவது நோய் வருமா, மனைவியோடைய நிலையால் கணவனுக்கு ஏதாவது கண்டம் வருமா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்குறீங்க. ஆனால் முக்கியமாக பார்க்க வேண்டியது இதில் சுமங்கலி பொருத்தம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். சுமங்கலி பொருத்தம் ஏன் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து திருமணம் ஆகி வந்த பிறகு தன் அந்த பெண்ணுக்கு வந்து இருதார தோஷம்னு ஒன்று இருக்கும், பல தார தோஷம்னு ஒன்று இருக்கும். இருதார தோஷம் அப்படின்னா திருமணம் ஆன பிற்பாடு, திருமணம் ஆகாதுக்கு முதலையே இந்த பெண் ஏதாவது உறவில் இருந்தாங்களா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காகத்தான் இந்த கிரகங்களை வைத்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஆய்வு பண்ணித்தான் திருமணம் செய்யணும். அல்லது திருமணம் ஆன பிறகு கணவரை விட்டுட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொருத்தர் கூட போய் இணைவாங்களா, அல்லது இவங்க கணவரோட இருந்துக்கிட்டே இன்னொரு உறவோட போய் இணைந்துருவாங்களா அப்படிங்கிறத இந்த மாங்கல்ய பொருத்தத்தில் பார்க்கலாம். அதே போல் தன்னுடைய இந்த தன் இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் லக்ன அதிபதி, பொண்ணுடைய லக்ன அதிபதி ஆணுடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் இருந்து அது மாரகராக இந்த அம்மா உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய கணவரை தீர்த்து கட்டிட்டு இன்னொரு துணையை தேர்த்துக்கும் சே ஏற்றுக்குவாங்க. இது ஆயுள பார்க்கணும், மாங்கல்ய பொருத்தத்தில் பார்க்கணும். இந்த பொண்ணுக்கு எப்படி மாங்கல்யம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். எத்தனை பேர் பார்க்குறீங்க? இதெல்லாம் பார்த்து தான் திருமணம் பண்ணணும். தின பொருத்தம்னு ஒன்று இருக்குது. முதல் பொருத்தமே அதுதான், தின பொருத்தம். இந்த பத்து பொருத்தத்தில் முதல் பொருத்தமே தின பொருத்தம். இந்த தின பொருத்தம்னா என்ன எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அதை நீங்கள் பார்த்துருக்குறீங்களா? அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? பொருளுக்கானதா பொருத்தம் தான் தின பொருத்தம். திருமணத்துக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வம் எப்படி இருக்கும், இந்த தின பொருத்தை பார்த்து பார்க்கும் பொழுது கிரக ரீதியாக அவர்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலையில் இவர்கள் இருவரும் சம்பாரித்து சொத்து வாங்குவாங்களா, வீடு வாங்குவாங்களா, வாகனம் வாங்குவாங்களா, இவர்கள் பணம் சேமிப்பாங்களா செலவழிப்பாங்களா அப்படிங்கிறத அதை பார்க்கணும். இதெல்லாம் எதையும் பார்த்துறாதீங்க.
இது பொண்ணு பார்த்து தர்ற அந்த பொண்ணு பார்த்து தர்றதுக்குன்னு ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவர் ஒரு அட்டையில் எழுதி வச்சுருப்பார், இந்தந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் இந்தந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு எழுதி ஒரு சின்ன ஒரு அட்டையில் எழுதி பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க. பொண்ணுடைய ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, ஓ பொண்ணுக்கு இந்த நட்சத்திரமா, அப்போ இந்த நட்சத்திரமெல்லாம் பொருந்துமே, ஓகே, அவ்வளோதான், திருமணத்தை முடிச்சிரு. ஒரு கொண்டு போய் ஏதாவது ஒரு ஜோதிடர்கிட்ட கொண்டு கொடுப்பாங்க, நட்சத்திர பொருத்தம் பார்த்து கொடுங்கம்பாங்க. அவங்க நட்சத்திர பொருத்தம் நீங்கள் கொடுக்குற நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு வெறும் பொருத்தம் மட்டும்தான் பார்ப்பாங்க, ஆய்வு பண்ண மாட்டாங்க. எட்டு பொருத்தம் இருக்குது, ஏழு பொருத்தம் இருக்கும்பாங்க, அவ்வளோதான். ஆய்வெல்லாம் பண்ணித்தர மாட்டாங்க உங்களுக்கு. அதை பார்த்துட்டு ஓகே சொல்லிவிட்டு திருமணம் பண்ணிடுறீங்க. ஆயிரங்காலத்து பயிருன்னு நம்ம முன்னோர்கள் சும்மாவா சொன்னாங்க? நீங்கள் அவசரப்படுறீங்க, நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் இந்த திருமணத்துக்கு பின்னாடி அவங்க வாழ்க்கையில் எப்படி இருக்குங்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க. கேட்காம நீங்கள் திருமணம் பண்ணிக்கிட்டு ஜோதிடம் போய் ஜோசியரை பொய்ன்னா என்ன அர்த்தம் இது? ஜோசியர் எப்படி பொய்யாவாங்க? ஜோதிடம் எப்படி பொய்யாகும்? யுக யுகமாக இருக்குது ஜோதிடம். ராமாயண காலத்தில் இருக்குது, மகாபாரத காலத்தில் இருக்குது. அவங்களுக்கு அவங்க காலங்களெல்லாம் இந்த ஜோதிடம் அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை தனக்கு நல்லதாக சாதகமாக அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஏடுகளில் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஜோதிடத்தை பற்றி பேசும் பொழுது அதை கொஞ்சமாவது ஆய்வு பண்ணிட்டு கொஞ்சமாவது அதை புரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஜோதிடம் பொய்யா, ஜோதிடர்கள் பொய்யா, இல்லை நம்ம பார்க்கும் முறை பொய்யா அப்படிங்கிறத நீங்களே உணருங்க. உங்கள் மனசாட்சியை தொட்டு உணருங்க. நீங்கள் யாருக்கும் சாட்சியாக இருக்க வேண்டாம். உங்கள் மனசுக்குன்னு ஒரு சாட்சி இருக்கு இல்லையா, அதை தொட்டு உணருங்க. உங்களுக்கு மனசாட்சி இருந்தால். இல்லாதவர்களுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? சும்மா பேசிட்டு போகிறவங்களுக்கு என்ன சொல்ல முடியும்? அடுத்த பதிவில் எந்தெந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கையில் எந்தெந்த காலகட்டங்களில் பிரிவினை வரும், எதற்காக பிரிவினை வரும், எந்த கிரகங்கள் மாறும் பொழுது பிரிவினை வருங்கிறத உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.